PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் சண்முக பாண்டியன் மற்றும் விஜயபிரபாகரன் கலந்து கொண்டார்கள். விஜயபிரபாகரன் அவர்கள் கலந்து கொண்ட அந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா, ப்ரோமோ வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை பாடுது. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே என்ற பாடல் பாடும்போது நமது விஜயபிரபாகரன் கண்ணில் இருந்து நீர் வடிகிறது. இந்த பாடல் பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்த பாடல். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்த போதும் இந்த பாடல் ஒலித்து கொண்டிருந்தது. இந்த பாடலை இந்த சிறு மழலைகள் பாடும்போது பார்த்தீங்கன்னா, அந்த சோபால உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் கண்ணில் அப்படியே நீர் வழிது. ஒரு கல்லுக்கு கூட அழுக வரும் அந்த அளவுக்கு ஒரு நினைப்பு. யாரும் தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. எனது தந்தை திருமணத்திற்கு முன்ன அம்மா பிரேமலதா விஜயகாந்த் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ அனுப்புங்கன்னு சொன்னாங்க. இந்த பேக்ரவுண்டில் வர இந்த ஃபோட்டோ தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொண்ணு பார்த்த உடனே பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்து தான் அவர் இங்கே இது பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு லுக்கு ஃபோட்டோ ஷூட்டு பண்ணி கேப்டன் கொடுத்தது. அவர் இந்த ஷோவில் பார்த்து அழுததும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பட்டி தொட்டியெல்லாம் ரசிகர்களே அழுதுகிட்டு தான் இருக்கிறாங்க. அவர் பிள்ளை அல்லவா, தன் தந்தைக்கு இந்த நிலைமை என்பது ஒரு கண்ணீர் அல்லவா. இந்த பாடலும் இந்த சோகமும் நினைக்கும் போது மிக ஒரு வருத்தமாக இருக்கிறது. இந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி என்றென்றும் கேப்டன் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சனி ஞாயிறில் இந்த கேப்டனோட நினைவு நாள் தினத்தில் இந்த ப்ரோமோ வெளியாகி மிக பிரமாதமாக வரவேற்பு பெற்றுள்ளது. சூப்பர் சிங்கில் நமது விஜயபிரபாகரன் அழுதது மக்கள் மத்தியில் மிக அழுவையாக அந்த சோலை அவர் அழுதது கண்கலங்க விட்டது எல்லாருக்குமே. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாழ்ந்தான் வாழ்ந்தான், மக்களுக்காகவே வாழ்ந்தான். விஜய் டிவி சூப்பர் சிங்கருக்கு மிகப்பெரிய ஒரு thank you.